வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இந்த புற்று தான் ஆசிட் ஊற்றப்பட்ட புற்று. இப்போ அந்த ஆசிட் ஊற்றப்பட்ட பிறகும் கூட மக்களுடைய வழிபாடு அந்த புற்றுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. இந்த இடத்துல ஏன் இன்னும் வந்து மக்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அம்மாவை உயிரோட இந்த இடத்துல மக்கள் வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. அதனால புத்து எப்படி இருந்தால் என்னம்மா, இந்த இடம் அம்மா எங்களுக்கு காட்சி கொடுத்த இடம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அம்மாவை வழிபாடு பண்ணிட்டு தாம்மா நாங்கள் உள்ளே வருவோம் அப்படின்னு சொல்லி அம்மாவை வழிபாடு பண்ணிட்டு தான் ஆலயத்துக்குள்ளே மக்கள் வராங்க. இந்த ஒரு பதிவை உங்களுக்கு நான் சொல்லும்போது சில விஷயங்கள் நான் யோசிக்கிறேன். ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக இருந்தாலும் கூட எல்லாரும் அவங்களுடைய எண்ணப்படி நல்லா இருக்கட்டும். ஆனால் தெய்வங்களினுடைய வழிபாடை மட்டும் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண சான்றுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எண்ணங்கள் அவங்கவுங்க எண்ணங்கள் அவங்கவுங்களுக்கு. புற்று இருந்தாலும் புற்று இல்லைன்னாலும் எங்களுக்கு வழிபாடுன்னு வந்துருச்சுன்னா உயிரே வழிபாடு தான் இல்லையா? இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் மகிழ்ச்சி.